கேரள மாநிலம் அதிரப்பள்ளி அருவிக்கு வந்து சேர்ந்திருக்கிறேன். அங்கே மேலே இருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் கீழே இறங்கி வந்திருக்கிறோம். இங்கே எங்கேயும் குளிக்க தடை, கயிறு கட்டி வைத்திருக்கிறார்கள். அதை தாண்டி போனால் 2000 ரூபாய் அபராதம் எழுதி வைத்திருக்கிறார்கள். திரும்ப இங்கிருந்து 1 கிலோமீட்டர் மேலே ஏறி போக வேண்டும். அங்கே போய் மேலே குளிப்பதற்கு சமதளத்தில் ஆறு ஓடுகிறது. இது நமது அங்கே ஓடுகிற சோலையாறு போல கேரளா பக்கமாக வருகிற சோலையாறு. வழியில் லோயர் சோலையாறு அணையையும் நாங்கள் பார்த்தோம். இப்போ இந்த அதிரப்பள்ளி அருவி, நான் நயாகரா அருவி பார்த்திருக்கிறேன், எத்தனையோ அருவிகளை பார்த்திருக்கிறேன். இது ஒரு தனிச்சிறப்பு மிக்க அருவி. இப்பொழுது அதை உங்களுக்கு நான் சுற்றி காட்டுகிறேன். இப்படி போகிறது. இங்கே ஒரு அருவி, அப்படியே பாறையை பார்த்து வந்தால் இந்த பக்கம் ஒரு அருவி. அங்கே மேலே நின்று பார்க்கிறார்கள் அந்த இடத்தில். இது போல அந்த பாறைகள், அந்த வழியாக நாம் அங்கிருந்து இறங்கி வர வேண்டும். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்களில் ஒன்றுதான் இந்த அதிரப்பள்ளி அருவி.